என் தங்க பிள்ளையே, ஒரு வஞ்சகக்காரியை கண்டுவிட்டு இந்த கருப்பன் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்துவிட்டேன். இந்த நிலையிலும் கூட என் பிள்ளை நீ படுகின்ற இந்த கஷ்டத்திலும் கூட இன்னும் உனக்கு இப்படி ஒரு விஷயத்தை இவள் செய்ய நினைக்கிறாள் என்றால் நிச்சயமாக இன்றே உன் அப்பன் என் மூலமாக அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் தருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும்போது இந்த கருப்பனின் கண்களே கலங்கி போய் நிற்கின்றது. இப்படியும் ஒருவர் வாழ்க்கையில் துன்பத்தை தர முடியுமா? இந்த நிலையில் நீ இருந்துவிட்ட பிறகும் கூட உன்னை விட இவர்களுக்கு மனதில்லையே. அப்படியானால் அங்கு என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த கருப்பன் முடிவெடுத்து விட்டு உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டேன். என் பிள்ளையே, நீ ஒரு தவறு செய்திருந்தாலோ அல்லது ஒரு துரோகத்தை செய்திருந்தாலோ யாருக்காவது கெடுதலை நடத்திவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருந்தாலோ அது வேறு வேறு ஆனால் வஞ்சகத்தை செய்யாத பிள்ளை, எப்போதுமே மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கின்ற பிள்ளை, தனக்கு இல்லை என்றாலும் கூட இன்னொருவர் கேட்டால் அதை கொடுத்துவிட்டு செல்கின்ற குழந்தை, இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்ட ஒருவர் உனக்கு இப்படி ஒரு வஞ்சகத்தை செய்வதற்கு புறப்பட்டு விட்டார்கள் என்று நினைக்கும் போது இந்த கருப்பனுக்கு அது மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்திருக்கின்றது. உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்றால் அதன் பிறகு சற்று மன ஆறுதல் அடைவேன். ஏன் தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்களை நீ எப்படி எல்லாமோ புரிந்து வைத்திருக்க வேண்டியது. ஆனால் நீ ஒன்று தெரியாமல் தான் இவர்களை நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இப்பேற்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே உனக்கு பிரச்சனைகளை தர தொடங்கிவிட்டார்கள். தெரிந்தும் நம்பி கொண்டிருந்தார்கள். உனக்கு தான் கஷ்டம் என்பதை புரிந்து கொண்டார்கள். மிகுந்த வேதனையை இவர்கள் மூலமாக அனுபவிக்கின்றார்கள் என்பதை முதலில் தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் வேண்டுமென்றே துன்பங்களை கொடுக்க இந்த துணிந்தவர்கள் இந்த நேரத்தில் இந்த கருப்பன் இவர்களை கண்டு கண்டு கொண்டவுடன் உன்னை தேடி வந்து என் பிள்ளையை சற்று கவனமாக இருக்க சொல்ல நினைத்து ஓடோடி வந்தேன். அப்பன் கருப்பன் நினைத்த விஷயத்தை நினைத்த மந்திரத்தில் உன் வாழ்க்கையில் சாதித்து கொடுப்பான். இவர்களை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. சற்றென்று நான் ஒருவருக்கு தண்டனை வழங்கிவிட முடியும். ஆனால் அதனால் என்ன பலன்? ஒருவரை தாம் தண்டிப்பதால் நமக்கு என்ன கிடைத்து விட போகிறது?
என்பதையும் என் குழந்தை நல்ல நாளிலேயே யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்ய நினைக்காத உன் மனது இப்போது மட்டும் என்ன கஷ்டங்களை கொடுத்து விடவா சொல்ல போகிறது. ஆனால் இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணரும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் கருப்பன் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும், எது கொடுக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்து விட்டால் இது போன்ற மனிதர்கள் ஆட்டங்கள் எல்லாம் தானாகவே அடங்கிவிடும். அவர்களுக்கான பாடங்கள் அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் கொடுத்து விடும் அல்லவா? வஞ்சக எண்ணம் கொண்டவர்கள் இப்போது என்ன நிலையில் இருக்கின்றது, நீ எத்தனை கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நன்றாக தெரிந்து வைத்து விட்ட பிறகுதான் இந்த விஷயங்களை எல்லாம் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட இவர்கள் எண்ணி இருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி மேலும் மேலும் வாழ்க்கையில் உனக்கு பல பிரச்சனைகளை உருவாக்கிட இவர்கள் எப்போதும் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, கனவிலும் நினைத்து பார்த்திடாத முடியாத அளவிற்கு ஒரு அதிசயத்தை இவர்கள் வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடந்தவை எதையும் இல்லாதவை பற்றி இந்த கருப்பன் பேசிவிடவில்லை. என் பிள்ளையை, வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துன்பத்தை நீ சந்தித்தாய். அந்த துன்பத்திலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாதபடிக்கு நீ அங்கே தவித்து கொண்டிருக்கும் போது உனக்கு ஆறுதலை சொல்வது போல மேலும் மேலும் உன்னை அந்த கஷ்டத்தை ஞாபகப்படுத்தி உன்னை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் உனக்கு பல துன்பங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகும்படி வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்தாலுமே உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு தடங்கல்களை மட்டும்தான் உருவாக்கி கொடுக்கிறது. யாருடைய ஆறுதலும் உனக்கு பெற்று கொடுக்கவில்லை. அப்படியே முட்டி மோதி எங்கெல்லாம் சென்று உனக்கான ஒரு காரியத்தை நிறைவேற்ற நீ துணியும் போது அப்போது கூட வேண்டுமென்றே இவர்கள் உன் வாழ்க்கையை அழிப்பதற்கான முயற்சிகளை எடுத்து விட்டார்களே தவிர ஒருபோதும் உனக்கு நல்லது நடக்க அவர்கள் அனுமதிக்க விரும்பவில்லை. எந்த இடத்தில் அடித்தால் உனக்கு வலிக்கும், யார் வாழ்க்கையில் கெடுதலை நினைத்தால் அது உன் வாழ்க்கைக்குள் கெடுதலை கொடுக்கும் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு சரியான இடத்தை தேடி உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க இவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். பல துன்பங்களை கொடுத்தும் விட்டார்கள். இந்த கருப்பன் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் வேடிக்கை பார்ப்பதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், உன்னை இந்த சூழ்நிலையில் வைத்திருக்க நினைக்கின்ற இவர்களை நாம் சற்றென்று தண்டனை கொடுத்து விட்டோமானால் இது இவ்வளவுதானா, நாம் இப்படி செய்தால் நமக்கு இந்த தண்டனை தானா கிடைக்குமா, பரவாயில்லையே, நாம் வேலையை சரியாக செய்கிறோமே, இவ்வளவுதான் தண்டனை என்றால் இன்னும் அதிகமாக நாம் செய்யலாமே என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் உருவாகி இருக்கும். அப்படி ஒரு நிலை உனக்கு உருவாகி இருந்தால் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது போல எந்த ஒரு கஷ்டத்தையும் இனி கொடுக்காது. இனிமேல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக சரியான ஒரு பலனை நீ பெற வேண்டும். அப்படியென்றால் முதலில் இவர்கள் செய்த பாவங்களுக்கு நிச்சயமாக தண்டனைகள் கொடுக்கப்படதான் வேண்டும். ஆனால் அதுதான் கொடுக்க கொடுத்ததாக இருக்கக்கூடாது. அது அவர்களுக்கு பெரியதாக தோன்றாது. அவரவர் செய்கின்ற வஞ்சக எண்ணம் எல்லாம் வாழ்க்கையில் அவர்களுக்கு யாரை மிகவும் பிடிக்குமோ அவர்களுக்கு நடக்கும் என்பதை அது வலிக்கும் போதுதானே நடந்தால் கூட தாம் செய்த தவறு என்று நினைக்கின்றவர்களுக்கு, தன்னை சார்ந்தவர்களுக்கும் அந்த விஷயம் நீ செய்த பாவத்தினால் அவர்களுக்கு நடந்திருக்கும் என்று தெரிய வரும்போது நிச்சயமாக மிக மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுவார்கள். மிகுந்த மன உளைச்சலுக்கு இவர்கள் ஆளாகி நிற்பார்கள் என்பதையும் உண்மைதானே. என் அன்பு குழந்தையே, அப்பன் கருப்பன் இந்த வஞ்சகையெல்லாம் கண்டறிந்த போதெல்லாம் நிச்சயமாக மனமுடைந்து போனேன். இவர்களெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் தானா? எப்படி நாம் பிள்ளைக்குள் இத்தனை வேற்றுமை பிள்ளைகளாக இருக்கும் போது யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்க மாட்டார்களே, ஆனால் இப்போது எப்படி இதையெல்லாம் செய்ய நினைத்தார்கள் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் இதை வாழ்க்கையில் உனக்கு கேட்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஏனென்றால் நீ கொடுத்த இடம், இவர்களுக்கு நீ கொடுத்த இடம் அவர்களை இந்த நிலைக்கு தூண்டியது.
இந்த விஷயங்களையும் வெளிப்படையாக சொல்லிவிடுவது. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் மனதிற்குள் எதையும் வைத்து கொள்ளாமல் வெளியில் போட்டுடைப்பதும், இப்படியாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கும் போது உன் வாழ்க்கையின் மீது இவர்களுக்கு மிகுந்த பொறாமை வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் மீது இவர்களுக்கு மிகுதியான கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கிவிட்டது. நீ முன்னேற முன்னேற அது அவர்களுக்கு நிச்சயமாக கஷ்டங்களை உருவாக்கியது. நீ முன்னேறினால் அது அவர்களுக்கு பொறாமை எண்ணங்களை உருவாக்க கொடுத்தது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அடைந்து அடைந்து விடக்கூடாது என்று இவர்கள் போட்ட திட்டங்கள் ஏராளம். நீ எந்த இடத்தில் ஒரு அடியை எடுத்து வைத்தாலும் இதையே செய்கின்றாய், இதனாலே இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொடுத்துவிடும் என்பது போலதான் இவர்கள் சொல்கின்றார்களே தவிர ஒருபோதும் எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு நல்லதை நடத்த அவர்கள் நினைக்கவில்லை. என் குழந்தையே, இனிமேல் எதற்கும் கலங்கி விடாமல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து சரியாக அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து கொள்ள நீ முடிவு எடுத்து விட்டாயானால் இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நல்ல நேரத்தை நீ இனி உனக்கானதாக மாற்ற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நல்ல மாற்றத்தை எப்போதும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. இந்த நொடி, இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும். என்ன நடந்தது, எது நடந்தது என்பதை தெரிந்து கொண்டு இனி உன்னை தேடி இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மைகளை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை அதிசயங்களையும் நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் அல்லவா? இனி ஒவ்வொரு நாளுமே உனக்கான சந்தோஷமான விஷயங்கள் நடக்க வேண்டும். இந்த கருப்பன் இந்த வஞ்சகத்தை உன் வாழ்க்கையிலிருந்து வெறுக்கக்கூடிய நேரம் சில பல விஷயங்கள் உன் மனதையும் காயப்படுத்தும். எதிராக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும்போது கருப்பன் ஒரு தண்டனை அவர்களுக்கு கொடுக்கும் போது அதை கூட உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. திருத்தி நல்வழிபடுத்து கருப்பா.
அவர்களுக்கு தண்டனை கொடுக்காதே என்றுதான் சொல்வாய். நீ நினைக்கின்றாயா இவர்கள் எல்லாம் திருந்துவதற்கு எந்த ஒரு வாய்ப்புகளும் நான் கொடுக்கவில்லை என்று? பல வாய்ப்புகள் கொடுத்து அதில் திருந்தாமல் தான் இந்த நிலைக்கு வந்து நிற்கிறார்கள். இனியும் இவர்களை விட்டு வைத்தால் உன் வாழ்க்கை பதம் பார்த்து விடுவார்கள். நீ எவ்வளவு பெரிய துக்கத்தை சந்தித்த போதும் கூட அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்ததான் நினைத்து முடிவெடுத்திருக்கிறார்களே தவிர ஒருபோதும் அவர்கள் என்றும் அவர்கள் நினைக்கவில்லை அல்லவா? என் பிள்ளையை இதற்கு மேலும் அவர்களுக்கு திருந்துவதற்கான வாய்ப்பும் அவர்களுக்கு படுகின்ற கஷ்டத்திலிருந்து மன நிறைவும் கொடுக்கக்கூடிய அவசியம் என்பது ஒருபோதும் உனக்கில்லை. அதே நேரத்தில் இந்த கருப்பனுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் இனிமேல் இவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று என் பிள்ளை அவசியமும் இல்லை. நான் உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளையும் ஒன்று சேர அவசியமில்லை. கொடுக்கும் போது அதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல இனியாவது என் பிள்ளை நீ வாழ பழகிக்கொள். அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலன் கிடைக்கத்தானே வேண்டும். அதை நான் முடியாது என்று சொல்லிவிட முடியாது. இந்த வாழ்க்கையில் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் இனிமேல் தான் செய்த தவறுக்கு மீண்டும் தண்டனை, அதுவும் சந்ததியே பாதித்து விட்டதே என்று நினைத்து அவர்கள் மீண்டும் திருந்த வேண்டும். அப்படி இதையும் தாண்டி அவர்கள் திருந்தவில்லை என்றால் இனி இந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒருபோதும் தலை நிமிர முடியாமல் துன்பங்களை கொடுத்து விடுவேன். இந்த கருப்பன் இனி எதற்கும் கலங்காமல் இரு. நான் உனக்கு நடத்துவதை சரியாக நடத்தி விடுகிறேன். நான் உனக்கு கொடுப்பதை நல்லபடியாக உனக்கு கொடுத்து விடுகின்றேன். எப்போதும் உனக்கு சந்தோஷம் உறுதியாக நிலைத்து நிற்கும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, என்றும் உன்னுடைய மனது ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நல்லபடியாக ஏற்றுக்கொள்ளும் என்பதை மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்ட உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் எப்போதும் கருப்பன் சொன்னபடி நடந்து கொள். நிச்சயமாக நீ நல்ல பிள்ளையாகவே வளரும் வர வரை இந்த கருப்பன் உன்னை விட்டு எங்கும் சென்று விட மாட்டேன். என் குழந்தையை, தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் அந்த தீமையினால் அழிவார்கள். வஞ்சகம் எண்ணம் கொண்டவர்கள் அந்த வஞ்சகத்தால் இந்த வாழ்க்கையை இழந்து நிற்பார்கள் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.